நாங்கள் அல்லாவின் புதல்வர்கள், மேலும் அவனது அன்பிற்குரியவர்கள் என்றெல்லாம் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூறுகின்றார்கள். அவர்களிடம் நீர் கேளும், அவ்வாறாயின் உங்களின் பாவ செயல்களுக்காக அவன் ஏன் உங்களுக்கு தண்டனை அளிக்கிறான்? இது பூமியில வந்து நடக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் அல்லாவுடைய செல்லக்குட்டிங்க, நீங்கள் அல்லாவுடைய அன்பிற்குரியவர்கள், அல்லாவுடைய நேசர்கள், வலிமார்கள் என்றால் ஏன் உங்களுக்கு ரிவிட் உழுவுது? அல்லாஹ் கேட்குறான். இது வந்து இன்னைக்கு நமக்கும் நடக்கும் முஸ்லீம்களுக்கு. இது இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் நம்ம நம்ம கட்சி, அல்லாஹ் நம்ம கட்சி தானே. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அல்லாஹ் நம்ம சைடு தானே நிற்பான். ஒரு துவான்னு கேட்டால் அல்லாஹ் நம்ம பேச்சு தானே கேட்பான். அப்போ ஏன் உல்டாவாக நடக்குது? எல்லாம் உல்டாவா ஏன் நடக்குது? அப்போ அல்லாஹ் அதான் கேட்குறான், ஏன்டா உல்டாவா நடக்குது? அப்போ ரசூலாவுக்கும் சில விஷயங்கள் உல்டாவா நடந்துச்சு. என்ன உடனே என்ன பையங்க, அப்போ ரசூலா தோக்கலையா, ரசூல்லா அடி வாங்கலையா? அதெல்லாம் வந்து அந்த அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த டிராவலில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன நிகழ்வுகள். நான் சொல்கிறது இது அல்லாஹ் சொல்கிறது வந்து இன அழிப்பு, ஊ அட்ரஸ் இல்லாமல் காலி பண்ணுறது, டோட்டலாக டெமாலிஷ் பண்ணுறது, டோட்டலாக அப்படி அந்த அந்த ராஜ்யத்தையே பிடுங்கிக்கிறது. ராஜ்யத்தை பிடுங்கிட்டாங்க ரோமுட்டிருந்து, ரோமர்கள்ட்டிருந்து எல்லாம் பிடுங்கிட்டான். பாதி இவங்க எடுத்துக்கிட்டாங்க, பாரசீகர்கள் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் போனாங்க, அவங்க எடுத்துக்கிட்டாங்க, டோட்டல் காலி. அதுக்கப்புறம் அவங்க கையில் போகவே இல்லை ஜெருசலம். இப்போ வரைக்கும் இஸ்லாம் முஸ்லீம்கள் கையில் தான் இருந்துச்சு. அப்போ முஸ்லீம்களை இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒவ்வொரு பகுதியிலையும் இன அழிப்பு நடந்துட்டுருக்கா இல்லையா? எந்தெந்த இடத்துல இப்போ அழிக்கப்படுறாங்க அப்படின்னா இன்றைக்கி சமுதாயத்தின் மேலே அல்லாஹ் கோபத்தில் இருக்கான், நம்ம பேச்சு கேட்கல, நம்முடைய இதுவாக ஏற்கப்படலைன்னு சொல்கிறான் அர்த்தம். அல்லாஹ் தான் சொல்கிறான், மணி உண்மையில் அவன் படைத்த மற்ற மனிதர்களைப் போல் நீங்களும் மனிதர்கள் தான். தான் நாடுபவர்களை அவன் மன்னிக்கிறான், மேலும் தான் நாடுபவர்களை தண்டிக்கிறான். வா பூமி வானங்கள் மற்றும் அவற்றில் உள்ள அனைத்து பொருட்களும் அவனுக்கே உரியன, மேலும் அவனிடமே எல்லாரும் செல்ல வேண்டியது இருக்கின்றது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எல்லாரும் products, one of the product. அது வந்து நீங்கள் வந்து மனித ப்ராடக்ட், இது வந்து மண் ப்ராடக்ட், இது வந்து மெட்டீரியல் ப்ராடக்ட், இது வாட்டர் ப்ராடக்ட், அவ்வளோதான். உங்கள் உங்களுக்கு அந்தந்த ப்ராடக்ட் நம்ம லேபிள் வச்சுருக்கோம்ல. ஹேண்டில் பாரு வீல் ஆயிராது, வீலு ஹேண்டில் பார் ஆயிராது, ஒவ்வொன்றும் அதோட நேமில் இருக்கும், பார்ட் நம்பர் இருக்கும். போனீங்கன்னா கேட்லாக் கொடுப்பாங்க, அதில் எந்த பார்ட்டுக்கு என்ன பேரோ அதுதான் அதுக்கு பேர். அதை மீறி உங்களுக்கு வந்து வேறு, அது நான் இல்லைன்னா இது ஓடாது, அது ஓடாது, தெரியும், நீங்கள் கிளைம் பண்ணிட்டு போங்க. எக்ஸலேட்டர் அந்த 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 கேபிள் மட்டும் இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? ஒருத்தன் சொல்லலாம், காற்று இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? பெட்ரோல் இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? காற்று கா நீங்கள் கிளைம் பண்ணிட்டு போங்க, அல்லாஹ் உங்களை சார்ந்து கிடையாது. அல்லாஹ் அதான் சொல்கிறான். வேதம் அருளப்பட்டவர்களே, தூதர்களின் வருகை தொடர் சிறிது காலம் வரை நின்று போயிருந்த சமயத்தில் எம்முடைய இந்த தூதர் உங்களிடம் வந்துள்ளார். மேலும் இறைநெறியின் தெளிவான அரு அறிவுரைகளை உங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நாள் நீங்களா வாழுங்கடான்னு விட்டேன். என்ன கதி பண்ணி வச்சிங்க உலகத்தில். ஆயிரத்தி நானூறு வருஷம் வழிகாட்டல் கொடுத்தேன், சீரியஸாக எடுத்துக்கல. ஏதோ கொஞ்சமாவது ஓரளவுக்கு நன்மை தீமைக்கான ஒரு இது இருந்துச்சு. இந்த ஆறுநூறு வருஷத்தில் அவுத்து போட்டு ஆடின மாதிரி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஆடினதே கிடையாது. இதில் தான் அந்த அந்த பாம்பை, அந்த ஓரின சேர்க்கை, அந்த குரூப் செக்ஸு, அது இது எல்லா கன்றாவையும் இந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு. அதனால தான் இருண்ட காலகட்டம்னு அவங்க சொல்கிறாங்க. நாகரிகம் இல்லாமல் வாழ்ந்தாங்க, எந்த ஒரு கருத்து சுதந்திரம் இல்லை, அது இல்லை, இது எல்லா வேல்யூஸும் ஹியூமன் வேல்யூஸ் வந்து லோகு போச்சு. மறுபடியும் வந்து அல்லாஹ் வந்து ஒரு மிக மகத்தான ஒரு இறை தூதர் அனுப்புகிறாரு. அல்லாஹ் அனுப்புனதுக்கு அப்புறம் அவர் தெளிவான அறிவுரைகளை கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். எதற்காகவெனில் நற்செய்தி கூறக்கூடிய, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எவரிடம் எங்க எவரும் எங்களிடம் வரவில்லையே என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காக. இதோ பாருங்கள், இப்போது நற்செய்தி கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரும் உங்களிடம் வந்துவிட்டார். மேலும் அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், எதற்காக இந்த தூதரை நான் அனுப்பினேன்? அப்படியே அந்த ஆறுநூறு வருஷம் இருந்ததை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி ஈசா நபி ரிட்டனும் கிடையாது, மறுபடியும் இந்த பூமிக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிற ஐடியாவும் கிடையாது, நீங்களா அடிச்சுட்டு சாவுங்க அப்படியே விட்டுருந்தானா. ரசூலா சொன்னாங்கல்ல, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் உங்களை அட்டாக் பண்ண வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்ட்டு. புரியுதா? அந்த கூட்டம் எதுன்னா இவங்க தான். இந்த ரோமு பாரசீகம் இருந்தது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் அவங்க வந்து இந்த உலகத்தையே சூறையாடி நாசம் பண்ணியிருப்பாங்க. அது நடந்துடக்கூடாது அப்படின்னா என் பேச்சுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அது நம்ம மறுமையோட ஃபிட் பண்ணுறோம். அது அது வந்து டபுள், ரெண்டும் இன்க்ளூஷன். இது இல்லைன்னா மனித குலமே அழிஞ்சு போயிருக்கும். இன்னொரு நூறு வருஷம் விட்டுருந்தா ரத்த ஆறு ஓடி இருக்கும், உலகம் பூரா ஓடி இருக்கும். ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுட்டு காட்டு மிராண்டித்தனமாக செத்து போயிருப்பான். மனுஷனுக்கு மனிதாபிமானம் என்னன்னே தெரியாது. இன்னைக்கு வந்து சொல்கிறாங்களே நல்லது கெட்டது எதுன்னு நாங்கள் எப்படி முடிவு பண்ணுறது? மனிதர்களாக வாழ்வோம். சரி, எது மனிதத்தன்மை எது மிருகத்தன்மை அதையாவது சொல்லுங்க. அப்போ அப்போ போட்டிங்கன்னா அது நல்லது கெட்டது அதுதான் லிஸ்ட்டு.